தமிழ்நாடு முதலமைச்சர் அதில் பங்கேற்பது அப்படின்றது இந்தியா முழுக்க இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்றத வந்து முதல்ல வந்து நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்போ எல்லா மாநிலங்களிலும் இது போன்ற முறைகேடுகளில் பாஜக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதுல வந்து எல்லா தலைவர்களுக்குமே ஒரு கருத்தொற்றுமை ஏற்பட வேண்டும். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார் பயணப்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரசாந்த் கிஷோருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸ்டாலின் போக போவதன் மூலமாக அங்க வந்து ஒரு தீவிரமான ஒரு பார்ப்பனர் அல்லாதார் உணர்வு கட்டமைக்கப்படுகிறது. அந்த பார்ப்பனர் அல்லாதார் உணர்வு என்பது இந்து ராஷ்டிரத்துக்கு எதிரானதாக இருக்கிறது, மோடி அரசுக்கு எதிரானதாக இருக்கிறது. இப்ப இவர் என்ன பண்றாரு பிரசாந்த் கிஷோர், இவர் மறுபடியும் மறுபடியும் ஸ்டேட்டை காப்பாத்துறாரே தவிர இந்த அரசு என்கின்ற ஒரு நிரந்தர கட்டமைப்பை காப்பாற்றுவதற்காகத்தான் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் உழைக்கிறார்களே தவிர இந்த ஸ்டாலினோ Rahul Gandhi யோ கே சி வேணுகோபாலோ இவர்கள் அதை உடைக்க நினைக்கிறார்கள். அந்த உடைப்பு நடந்துவிடக் கூடாது என்று ஒரு பதற்றம் அவர்களுக்கு இருக்கிறது. இன்னைக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான் இந்தியா முழுக்க மாநில உரிமைகளுக்காக பேசுகிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான் மாநில மொழிகளை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான் டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பேசுறாங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான் ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான் ஓட்சோரியை பத்தி பேசுறாங்க. அப்போ இது எல்லாவற்றுக்கும் பின்னால் வந்து ஒரு முக்கியமான வழிகாட்டுதலா வழிகாட்டுதல் வழங்கக்கூடிய இடத்தில் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். பாஜகவோடு சேர்ந்த பாவத்திற்கு இந்த ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளியாவது ஆட்சிக்கு வந்து விட மாட்டோமா என்று இந்த அதிமுகவினுடைய அவல நிலைதான் தமிழர்கள் மத்தியில் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. திராவிட மாடல் வழிகாட்டுதலை வழங்குவதற்கு இங்கிருந்து ஸ்டாலின் போகிறார். அப்படி போவதன் மூலமாக அங்க ஏதாவது மாற்றம் வந்துருச்சுன்னா நாம எப்படி பொழப்பு நடத்துறது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களுக்கு நூல் பயம் வந்து விட்டது.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் திரு Indhira Kumar theradi சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
கமிங் டுவெண்ட்டி செவன்த் நம்முடைய முதலமைச்சர் இந்த கேம்பெயினுக்கு போக இருக்கிறாங்க. ஜார்க்கண்ட் முதலமைச்சர் வர இருக்கிறாரு, பிரியங்கா காந்தி, இது போன்ற இந்தியா பிளாக் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் முதலமைச்சர்களும் அங்க பங்கேற்க இருக்கிறாங்க. இப்போ இந்த இஷ்யூவை வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு விரிவடையும்னு நீங்க நினைக்கிறீங்க? நம்முடைய முதலமைச்சர் அதுல பங்கேற்கிறதுல டேர்னிங் பாயிண்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் அதில் பங்கேற்பது அப்படின்றது இந்தியா முழுக்க இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்றத வந்து முதல்ல வந்து நம்ம ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்போ எல்லா மாநிலங்களிலும் இது போன்ற முறைகேடுகளில் பாஜக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதுல வந்து எல்லா தலைவர்களுக்குமே ஒரு கருத்தொற்றுமை ஏற்பட வேண்டும். அதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் பீகார் பயணப்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இது பீகாருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் போவதனால என்ன மாற்றம் பீகாரில் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு கேட்கிறாங்க.
பீகார் மக்கள் யோசிப்பாங்கல்ல, ஒண்ணும் இல்ல, சமீபத்துல நம்ம ட்ரைப்ஸ் ஊடகத்தை சேர்ந்த கரிகாலன் அவர்கள் டெல்லி பீகார் போயிருந்தாரு. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் ராஷ்டிரிய ஜனதாதள் உறுப்பினர் ஒருத்தர்கிட்ட, ஒரு கட்சிக்காரர் ஒருத்தர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில வந்து அந்த நபர் சொல்லு கேள்வியே கேட்கல, ஆனா அவரா சொல்றாரு, நாங்க இந்த நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கரின் வழியில், ஜோதிபா பூலேவின் வழியில், பெரியாரின் வழியில் அவர் இந்தியாவுக்கே வழிகாட்டி கொண்டிருக்கிறார், எங்களுக்கெல்லாம் பக்கபலமாக அவர் இருக்கிறார் அப்படின்னு அவர் பேசுகிறார். ஏன் அவர் பேசணும்? ஒரு ராஷ்டிரிய ஜனதாதள் உறுப்பினர் எதற்காக அம்பேத்கர் வழியில், பெரியார் வழியில், சாவித்ரிபாய் வழியில் ஆஹ் ஸ்டாலின் நடை நடைபோடுகிறார், எங்களுக்கு வழிகாட்டுகிறார், உறுதுணையாக இருக்கிறார், பக்கபலமாக இருக்கிறார் என்றெல்லாம் அவர் சொல்ல வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது? அப்போ ஆஹ் அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு வருகின்ற மோடி கூட அந்நியமான ஒரு தலைவர் தான். யாராவது தமிழ்நாட்டுல அவரை மதிச்சிருக்கிறாங்களா? அமித்ஷாவுக்கு மதி மரியாதை இருக்கிறதா? போன வாரம் கூட திருநெல்வேலி வந்துட்டு போயிருக்கிறாரு. எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க அந்த செய்தி? யாருக்கும் தெரியாது. அப்போ எந்த மதிப்பும் இல்லாம நீ இங்க வருவ, இவ்வளவு மதிப்பு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அங்கு போவது உனக்கு உறுத்தலாக இருக்கிறது. பிரசாந்த் கிஷோருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஸ்டாலின் போக போவதன் மூலமாக அங்க வந்து ஒரு தீவிரமான ஒரு பார்ப்பனர் அல்லாதார் உணர்வு கட்டமைக்கப்படுகிறது. அந்த பார்ப்பனர் அல்லாதார் உணர்வு என்பது இந்து ராஷ்டிரத்திற்கு எதிரானதாக இருக்கிறது, மோடி அரசுக்கு எதிரானதாக இருக்கிறது. இப்ப இவர் என்ன பண்றாரு பிரசாந்த் கிஷோர்? இவர் மறுபடியும் மறுபடியும் ஸ்டேட்டை காப்பாத்துறாரே தவிர இந்த அரசு என்கின்ற ஒரு நிரந்தர கட்டமைப்பை காப்பாற்றுவதற்காகத்தான் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் உழைக்கிறார்களே தவிர இந்த ஸ்டாலினோ Rahul Gandhi யோ கே சி வேணுகோபாலோ இவர்கள் அதை உடைக்க நினைக்கிறார்கள். அந்த உடைப்பு நடந்துவிடக் கூடாது என்று ஒரு பதற்றம் அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அங்கு பயணப்படுவது என்பது ஒரு தேசிய ஒற்றுமைக்கான, இந்திய அளவில் நமக்குள் ஒரு ஒற்றுமை தேவை. என்ன ஒற்றுமை தேவை? இந்த பாஜக சங் பரிவார் கும்பலிடம் அடிபணிய கூடாது என்கின்ற ஒற்றுமை தேவை. அந்த ஒற்றுமையை இவர் சென்று உருவாக்குகிறார். தமிழ்நாட்டுக்கும் பீகாருக்கும் எவ்வளவோ வேறுபாடுகள் இருக்கலாம். தமிழ்நாடும் பீகாரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா என்கின்ற இந்த நிலப்பரப்பிலிருந்து பிரிட்டிஷார் வெளியேறுகிறேன் என்று ஒப்புக்கொண்டதற்கு ஒப்புக்கொண்ட காலகட்டத்தில் இரண்டு பேரும் ஒரே நிலையில் தான் இருந்தோம். இரண்டு சம் இரண்டு இடங்களிலும் பிற்படுத்தப்பட்டோரும் ஆஹ் பட்டியலின மக்களும் தான் அதிகமானவர்கள் இருந்தார்கள். இதில் மிக குறைவான நபர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களை விரட்டிவிட்டு இவர்களுடைய உண்மையான மக்களாட்சியை நிறுவ வேண்டும் என்று விரும்பினார்கள். இதே அரசியல் தான் தமிழ்நாட்டிலையும், இதே அரசியல் தான் பீகார்லையும். அப்ப ரெண்டு மாநிலங்களுக்கும் அடிப்படையில் எந்த வேறுபாடும் கிடையாது. இரண்டு மாநிலங்களுமே கடுமையான உடல் உழைப்பை செலுத்தி அதற்கு பிறகு அறிவியல் முன்னேற்றத்தை நோக்கி நகருகின்ற மாநிலங்களாக வர வேண்டும் என்பதுதான் எண்ணம். இரண்டு மாநிலங்களுமே கல்வி முக்கியம் என்று கருதுகின்ற மாநிலங்கள். இரண்டு மாநிலங்களுமே தீவிரமான அல்லது வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய மனித வளத்தை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள். அறிவுபூர்வமாகவும் வழிகாட்டலாம், உடல் உழைப்பாகவும் வழிகாட்டலாம். இந்த இரண்டையும் இந்த இரண்டு மாநிலங்களும் கொண்டிருக்கிறது. அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடையை நீக்குவதற்கு தமிழ்நாட்டின் வழிகாட்டுதல் அந்த மாநிலத்திற்கு நிச்சயமாக தேவை. அந்த திராவிட மாடல் வழிகாட்டுதலை வழங்குவதற்கு இங்கிருந்து ஸ்டாலின் போகிறார். அப்படி போவதன் மூலமாக அங்க ஏதாவது மாற்றம் வந்துருச்சுன்னா நாம எப்படி பொழப்பு நடத்துறது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களுக்கு நூல் பயம் வந்து விட்டது.
இப்போ நம்முடைய முதலமைச்சர் பங்கேற்கிறதுல வந்து இது எவ்வளவு பெரிய உத்வேகத்தை இந்தியா கூட்டணிக்கு வந்து கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா தேர்தலுக்கு பிறகு இந்தியா கூட்டணி பெருசா செயல்படல, எல்லாரும் அவங்கவுங்க கலைஞ்சு போயிட்டாங்க, கெஜ்ரிவால் போயிட்டாரு, இன்னும் பல கட்சிகள் இருக்காங்களா இல்லையானே கூட தெரியல அப்படின்லாம் கூட பேசப்பட்டிருந்த நிலையில இந்த ஓச்சோரிங்கிற இந்த விவகாரம் எல்லா எதிர்கட்சிகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அச்சாரமா அமைஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, அதுக்கு முன்னாடியே டீலிமிஷன் டீலிமிட்டேஷன் அதற்கு எதிராக தமிழ்நாடு முதலமைச்சர் ஒருங்கிணைத்த அந்த கூட்டத்திற்கு பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அப்ப இந்தியா கூட்டணி என்பது வந்து ஒரு எக்ஸ்பேண்டிங் அரீனா. அந்த எக்ஸ்பேண்டிங் அரீனாவுக்குள்ள பலரும் வருகிறார்கள், சிலர் வெளியேறுகிறார்கள். ஆனா அதனுடைய கோர் மெம்பர்ஸ், அதனுடைய வழிகாட்டுதலை வழங்குகின்ற இடத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறார். இன்னைக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான் இந்தியா முழுக்க மாநில உரிமைகளுக்காக பேசுகிறார்கள். இன்றைக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தான் மாநில மொழிகளை முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று பேசுகிறார்கள். இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான் டீலிமிட்டேஷனுக்கு எதிராக பேசுறாங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான் ஹிந்திக்கு எதிராக பேசுறாங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க தான் ஓட்சோரியை பத்தி பேசுறாங்க. அப்போ இது எல்லாவற்றுக்கும் பின்னால் வந்து ஒரு முக்கியமான வழிகாட்டுதலா வழிகாட்டுதல் வழங்கக்கூடிய இடத்தில் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலிருந்து தான் நாம் அவர் அங்கு போவதை மதிப்பிட வேண்டும். இது பலம் இழந்து விட்டது அப்படின்றது பாஜகவினுடைய திட்டமிட்ட புரொபகண்டா. ஆனால் இது பலம் இழந்து விட்டது போல இடையில் தோற்றமடைந்தாலும் இவர்கள் அனைவருக்குள்ளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கன்சென்சஸ், ஒரு பொது கருத்து உருவாகி வருகிறது. இந்த பொது கருத்து தான் நமக்கு தேவை. அந்த பொது கருத்து அனைவருக்கு அனைவரையும் உள்ளடக்கிய பொது கருத்தாக இருக்க வேண்டும். அந்த பொது கருத்துக்கு அனைவரும் தங்களுடைய மனமாற்றங்களை ஒப்புக்கொண்டு உள்ள வர வேண்டும். மன வேறுபாடுகளை களைந்து விட்டு உள்ளே வர வேண்டும். அதற்கான சூழலை நோக்கி இந்தியா கூட்டணி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கிறார்.
நம்முடைய முதலமைச்சர் ஒரு முற்போக்கு சிந்தனையோடு, ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த விவகாரத்தை அணுகுகிறார் என்பதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இந்த விவகாரத்துல. இந்த விவகாரம் மட்டும் இல்ல, எண்ணற்ற விவகாரங்கள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு முன்மாதிரி மாநிலமாக தமிழ்நாடு அஹ், விளங்கி கொண்டிருக்கிறது. இப்போ அடுத்ததாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பீகாருக்கு அடுத்ததாக ஐந்து மாநில தேர்தல் நடத்த இருக்கிறது. வெஸ்ட் பெங்கால் குறிப்பாக, அங்க அருகிலே பங்களாதேஷ் இருக்கிறது. தமிழ்நாட்டிலும் வந்து எஸ்ஐஆர் மூலியமாக பல வட இந்தியர்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்க போவதாக பல செய்திகள் ஏற்கனவே வந்துவிட்டன. இப்போ அடுத்தது நமக்கு தான் இப்போ அபாயம் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறதே நம்ம உணர்ந்துட்டு இருக்கோம். இப்போ அடுத்த கட்டமா தமிழ்நாட்டிலே இந்த தமிழ்நாட்டினுடைய பிரஜைகளுக்கு இதை உணர்த்தும் விதத்திலே எப்படி அந்த கேம்பெயினை கொண்டு செல்ல வேண்டும்? நம்முடைய முதலமைச்சர் அதற்கு உண்டான ஆயத்தங்களை எல்லாம் செய்து விட்டாரா? தமிழ்நாட்டில் இந்த எஸ்ஐஆர் இருந்தா ஒரு மாபெரும் அபாயம் வர இருக்கிறது.
இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து இல்ல இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்கனவே ஓட்டு ஓட்டு திருட்டு குறித்து வெளிப்படையாக அறிக்கை விட்டிருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார், சிபிஎம் சண்முகம் அவர்கள் பேசியிருக்கிறார், சிபிஐ முத்தரசன் அவர்கள் பேசியிருக்கிறார். இப்படி தோழர்களும் பல்வேறு தலைவர்களும் தொடர்ந்து இதை பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனா பாஜ பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுக இன்றைக்கு அதை பேசாமல் இருக்கிறது. பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய அதிமுக மட்டுமா பேசாம இருக்கு? இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகளும் ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்திருக்கின்ற இந்த சூழலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை தவிர வேறு யாரும் இதை பற்றி பேசுவது கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இன்றைக்கு ஒரு பாதுகாப்பான அரசாங்கத்தின் கீழ் இருக்கின்ற காரணத்தால் மக்கள் ஒரு நிம்மதியான உணர்வோடு இருக்கிறார்கள். ஆனால் இதற்கு பாஜகவால் ஆபத்து வரும் என்பதை உணர்ந்தவர்களாகத்தான் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை அப்படியான ஒரு அபாயம் தமிழ்நாட்டை நெருங்குகிறது என்று உணர்ந்தால் தமிழ்நாடு எப்படி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு வெளி ஒரு வெளிப்படையான உணர்வை கடந்த காலங்களில் காட்டியிருக்கிறதோ அதைவிட தீவிரமான ஒரு உணர்வை வெளிப்படுத்துவதற்கு தமிழ்நாடு தயங்காது. அதே போல திமுகவும் அதற்கு சற்றும் சளைத்தது அல்ல. திமுகவை சேர்ந்த அத்தனை அணிகளும் இது குறித்து விரிவாக விவாதித்திருக்கிறார்கள். திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல திமுகவின் சட்டத்துறை செயலாளர் திரு என் ஆர் இளங்கோ நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அவர்கள் இது பற்றி விரிவாக ஒரு பவர் பாயிண்ட் போட்டு பிரசன்டேஷன் போட்டு விளக்கி இருக்கிறார் அந்த மாவட்ட செயலாளர்களுக்கு. அந்த மாவட்ட செயலாளர்கள் அடுத்து தன்னுடைய ஒன்றிய வார்டு செயலாளர்களுக்கு விளக்குவாங்க, அவங்க பாக முகவர்களுக்கு விளக்குவாங்க. ஏற்கனவே பாக முகவர்களுக்கான பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ தன்னுடைய கட்சியை இது குறித்து தீவிரமாக ஆஹ் இதை பற்றி தன்னுடைய கட்சிக்கு கற்பிக்கின்ற வேலையை திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது, மற்ற கட்சிகளை விட தீவிரமாகவே செய்து கொண்டிருக்கிறது. அதே போல அந்த அணிகளை சேர்ந்தவர்களும் இது குறித்து தொடர்ந்து விவாதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக திமுக வந்து சும்மா இல்லை, தொடர்ந்து அந்த வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மக்களை எப்படி இதற்கு திரட்டுவது அப்படின்றது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் பாஜகவோடு சேர்ந்த பாவத்திற்கு இந்த ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளியாவது ஆட்சிக்கு வந்துவிட மாட்டோமா என்று இந்த அதிமுகவினுடைய அவல நிலைதான் தமிழர்கள் மத்தியில் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது.
நிச்சயமா சார். அ இந்த ஓட்சோரி விவகாரம், அதனுடைய பின்னணி அரசியல், இது வந்து ஒரு கோ இன்சிடென்ட்ஸாக பார்க்க முடியாது. திட்டமிட்டு இது ஒரு லாங் டெர்ம் ப்ராசஸாக பாரதிய ஜனதா வந்து செய்து கொண்டிருப்பது என்ற சம்பந்தமாக ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு வந்து அந்த பின்னணி அரசியலை விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.